நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நம்ம நடிப்பிநாயகன் suriya மும்பையிலே செட்டில் ஆயிட்டாரு. அதற்கு மிக முக்கிய காரணம் அவர் பாலிவுட் படங்களில் நடிக்கிறதுல ரொம்ப தீவிரமாக இருக்கார், அதற்கான வரவேற்பும் அவருக்கு இருக்குது அப்படின்னு. இப்போ அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவருடைய உறவினரான நம்ம தயாரிப்பாளர் ஸ்டுடியோ கிரீன் கே இ ஞானவேல் ராஜாவும் பார்த்தீங்கன்னா மும்பைக்கே போயிட்டார். மும்பையில் பிரம்மாண்டமான ஆஃபீஸை திறந்திருந்தார். அந்த ஆஃபீஸுக்கு நடிகர் சூர்யாவும் சிவகுமாரும் சர்ப்ரைஸாக விசிட் அடித்த ஃபோட்டோஸ்லாம் பயங்கர வைரலாச்சு. ஸோ அப்போவே என்ன விஷயம் வந்துச்சு அப்படின்னா, ஸ்டுடியோ கிரீன் பல பாலிவுட் மாஸ் ஹீரோக்களை வச்சு படங்கள் பண்ண போகிறாரு. அது மட்டும் கிடையாது, suriya வச்சும் பாலிவுட் படம் பண்ண போகிறாரு, மற்ற ஹீரோக்களை வச்சும் பாலிவுட் படம் பண்ண போகிறாரு. மொத்தத்தில் ஸ்டுடியோ கிரீனை அங்கேயும் ஒரு மிகப்பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனியாக மாற்றணும், உருவாக்கணும் அப்படிங்கிற ரொம்ப தீவிரமாக இருக்கார் அப்படின்னு அதற்குரிய முதல் படியாக இப்போ ஒரு படத்தை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாரு. ஒரு பெரிய பல வெற்றி படங்களை கொடுத்த மாஸ் ஹீரோ தான் அந்த படத்தோட ஹீரோ. வேற யாரும் இல்லை, நம்ம அஜய் தேவ்கன் தான். அஜய் தேவ்கன் பாலிவுட்டில் தவிர்க்கவே முடியாத ஒரு மாஸ் ஹீரோ. இன்னும் சொல்ல போனால் நம்ம மின்சார கனவு கஜோலோட கணவர் அப்படின்னு சொல்லலாம். இப்போது அஜய் தேவ்கனை வச்சு தான் ஒரு சம்மத்தியான பிரம்மாண்டமான ஆக்ஷன் படத்தை எடுக்க போகிறாரு நம்ம தயாரிப்பாளர் கே இ gnanavel raja. இந்த படத்தை இயக்க போகிறது யார் அப்படின்னா ஓப்ளி கிருஷ்ணா அப்படிங்கிறவர் தான். இவர் வேற யாரும் இல்லை, நம்ம suriya, ஜோதிகா, பூமிகா இவங்க மூணு பேரை வச்சு sillunu oru kadhal அப்படிங்கிற படத்தை இயக்கியவர். அந்த படத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நெடுஞ்சாலை அப்படிங்கிற ஒரு தரமான படத்தையும் இயக்கியவர். இப்போ கூட இதே ஸ்டுடியோ கிரீன் ஞானவேல் ராஜாவுக்காக சிம்பு வச்சு பத்து தலை படத்தையும் இயக்கியவர். ஸோ இப்படி அவருடைய மேக்கிங் வந்து எல்லா படங்களையுமே பரபரப்பாக பேசப்படும் தரமான படமாக எடுத்து கொடுப்பாரு. அந்த நம்பிக்கையில் தான் அஜய் தேவ்கன் மாதிரியான ஒரு பாலிவுட்டில் ஒரு மிகப்பெரிய வெற்றி கொடியை நாட்டிருக்கிற அந்த ஹீரோவை நம்ம ஓப்ளி கிருஷ்ணாவை இயக்கிறதுக்கு வந்து அவர் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. நிச்சயமாக அவருடைய மேக்கிங் ஸ்டைல் வந்து கண்டிப்பாக பாலிவுட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும், அந்த படமும் வெற்றி அடையும் அப்படிங்கிறத நம்ம இப்போவே உறுதியாக சொல்லிக்கலாம்.